Hello friends, welcome to happy gardening channel. என்னடா திருவிழாவான்னு பார்க்காதீங்க, ஆடிப்பட்டம் வரப்போகுது இல்லைங்களா? அதனால் எங்களுடைய சோலைவனம் வாட்ஸ்அப் குரூப்பு இரண்டாம் ஆண்டு விதை பகிர்வு விழாவை கொண்டாடினாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோலைவன குடும்பத்தின் தலைவி சாந்தி சேகரம்மாவும் அட்மின் திருமுடி அண்ணாவும் சேர்ந்து தான் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி முடிக்கணும்னு ஏற்பாடு பண்ணி ஒரு மாதமாக இது நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்கனைஸ் பண்ணி எல்லாமே சிறப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வழி நடத்தி கொண்டு போனாங்க. சிறப்பாகவும் நடத்தி முடித்தாங்க.
இருக்காங்க. நம்ம விதை பகிர்வுக்காக எனக்கு விதைகள் எல்லாம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உங்களை எல்லாம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க.
Welcome ma'am.
இவங்க வந்து ஷீலா ஆரணியில இருக்காங்க, இவங்களும் வந்திருக்காங்க. இவங்களும் வந்திருக்காங்க. சரிங்களா?
வெளியூர்லேருந்து வந்த சகோதரிகளுக்கு சிறப்பு பரிசாக தொட்டிகளை சாந்தி சேகரம்மா வழங்கினாங்க. மங்கை சிஸ்டர் வாழ்த்தி கொடுத்தாங்க.
சுமதி ரவிச்சந்திரன், நங்கநல்லூர்ல இருந்து வரேன்.
இந்த பக்கம்
அவங்க இல்ல, அடுத்து அடுத்து அடுத்து
ராணி செந்தில், நான் முகப்பேர்ல இருந்து வரேன். ஃபோர் இயர்ஸாக
அடுத்து அடுத்து அடுத்து
வேதநாயகி, கேகேல இருந்து வரேன். பத்து வருஷமா வரேன்.
வணக்கம், என் பேர் காயத்ரி, எம்எம்டிஏலேருந்து வரேன். நான் ஒரு ஏழு எட்டு வருஷமாக தோட்டம் வச்சுருக்கேன்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்கப்பா, அவங்க காதுல எல்லாம் விழணும்.
இல்ல அப்படியே உட்காந்து கூட சொல்லுங்க.
உட்கார்ந்தா பேர் தெரியும், முகம் தெரியாதானே.
பதினாறு வருஷமா வரேன். இது வேலை தோட்டம் வச்சிருக்கேன். சேலையூர்லேருந்து வரேன்.
மாடி தோட்டம்னு சொல்லுங்க.
நான் ரமா ஆதம்பாக்கத்துல இருந்து வரேன்.
அது சொல்லவே இல்லை.
பதினஞ்சு வருஷமா மாடி தோட்டம் வச்சிருக்கேன்.
அந்த மைக்காவது கவர் ஆகுமா நீங்க பேசுறதே?
நான் அஜிதா, நந்தனத்துலேருந்து வரேன். ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸாக வச்சுருக்கேன்.
டாக்டர் அம்மா. நான் மணிமேகலை, மணலிலிருந்து வரேன். மாடி தோட்டம் ஆறு வருஷமும் நிலத்தில் வந்து முப்பது வருஷமாக பயிர் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் மாலதி, மணலிலிருந்து வரோம். ஆறு வருஷமாக மாடி தோட்டம். மணலி புதுநகர்லேருந்து வரேன். ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்.
சத்தமாக பேசுங்க, நல்லா சத்தமாக சொல்லுங்க.
என் பேர் கற்பக பொன்னி, கூடுவாஞ்சேரியிலேருந்து வரேன். ஆறு வருஷமாக மாடி தோட்டம் வச்சுருக்கேன்.
நான் தனலட்சுமி, மாடி தோட்டம் வச்சிருக்கேன். திருவத்தூர்ல இருக்கேன். நாலு வருஷமா வச்சிருக்கேன்.
என்னுடைய பேர் வந்து வாசுதேவனுங்க. வேளச்சேரியிலேருந்து வர நான் டூ இயர்ஸாக இதில்.
தான் நான் நிறைய லேர்ன் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ஆடி பட்டத்துக்கான விதை பகிர்வு. மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லும் போது பட்டங்கள் கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆடி பட்டம் தேடி விதை ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இந்த தட்ப வெப்பநிலை, சீதோஷ்ண நிலை பயிர் பண்றவங்களுக்கு அந்த மூணு மாசம் பயிர் பண்ண போறாங்க இல்லையா, அந்த மூணு மாசத்துக்கான தட்ப வெப்பநிலை ரொம்ப அருமையா இருக்கும். அவங்க எது விதைச்சாலுமே அவங்களுக்கு பல மடங்கு வந்து ஆஹ் விளைபொருட்கள் கிடைக்கும். அதனால வந்து ஆடி பட்டத்தை வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியா பயிர் பண்றோம்? ஒரே ஒரு பயிர் வச்சிருக்கோமா? ஒரு கத்திரி. கத்திரியிலேயே எத்தனை வகை வச்சிருக்கீங்க? எல்லாம் எல்லா வகையும் வச்சிருக்கீங்க. சோ நமக்கு வந்து பட்டம் கிடையாது. ஆஹ் இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, மாடியில அக்கா வந்து ஆடி பட்டத்தை பத்தி மட்டும் பேச சொன்னாங்க. ஆனா நான் பட்டத்தை பத்தி பேசல. ஆஹ் நம்ம வந்து மாடி தோட்டத்துல வைக்கிறோம் இல்லையா, சில முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். என்னென்ன விஷயங்கள் கவனத்துல எடுத்துக்கணும்னா, தரைத்தளம். ஆஹ் நம்ம மாடியில வைக்கிறதுனால நமக்கு வந்து வீடு ரொம்ப முக்கியம். ஏன் இதை முக்கியமா பேசுறேன்னா, நான் இப்ப ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கேன், ஒரு நாலஞ்சு பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க,
இப்பதான் நான் ஒன்னே கால் லட்சம் செலவு பண்ணேன்.
நிறைய பேர் நிறைய பேர்
அதனால அதை ரொம்ப முக்கியமா பேசுறேன். ஆஹ் தரைத்தளத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. தண்ணி வந்து நிறைய ஊத்தாதீங்கம்மா. நம்ம தொட்டியில வைக்கிறதுனால அதுக்கு கீழே வந்து நம்ம டிரைனேஜ் ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். நிறைய தண்ணி ஊத்தி அந்த தண்ணி எல்லாம் தான் டிரைனேஜ் ஹோல்ஸ் இருக்கே, வெளியில போயிடும் தண்ணியை ஊத்து அப்படின்லாம் ஊத்தாதீங்க. தண்ணி நிறைய தேவையில்லை, கொஞ்சமா தண்ணி ஊத்துங்க. அந்த அந்த நீங்க வச்சிருக்கிற அந்த மண் கலவையில ஈரப்பதம் இருந்தா போதும். அந்த ஈரப்பதம் எதுக்குன்னா, அந்த நீங்க மண் கலவை வச்சிருக்கீங்க இல்லையா, எல்லாமே மாடி தோட்டம் அப்படிங்கறதுனால மக்குன மக்கு உரந்தா அதுல போடுறீங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆகி செடியை வந்து அட் எ டைம் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே கடகடன்னு பெருசா ஆக போறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுக்கும். அந்த மக்குல இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் ரிலீஸ் ஆகும். அதனால ஈரப்பதம் மட்டும் இருந்தா போதும், நிறைய தண்ணி ஊத்தாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது டேபிள் மாதிரியோ இல்ல நீங்க ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணி அது மேல வந்து இந்த பாட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வசதி இருக்கிறவங்க ட்ரிப் சிஸ்டம் போட்டுக்கோங்க. ரொம்ப கொஞ்சமா தண்ணி கொடுத்தா போதும். மண் கலவை ரெடி பண்ணும் போது மண்ணு தான் ரொம்ப முக்கியம். மண் இருந்தாதான் செடி வளரும். அதனால மண்ணெல்லாம் போட்டு வெயிட்டை ஏத்திடாதீங்க. மண்ணு வந்து ஜஸ்ட் அந்த செடியை புடிச்சு வச்சுக்கிறதுக்காக மட்டும்தான் மண்ணு. நீங்க அதுக்கு பதிலா கொக்கோ பீட், கொக்கோ பீட்டுக்கு வந்து வெயிட் ரொம்ப கம்மி. இன்னைக்கு நிறைய இனர்ட் மெட்டீரியல்ஸ் வந்துருச்சு மார்க்கெட்ல, லைக் பெர்லைட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. நிறைய மாடி தோட்டம் பண்றவங்க தான், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ மண்ணை கம்மி பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு கொக்கோ பீட்டை, பெர்லைட்டை முடிஞ்ச அளவுக்கு மக்குனா மாட்டு சாண எரு நல்லா மக்கி இருக்கணும். இது ரொம்ப கவனத்துல வச்சுக்கோங்க. காஞ்சது கிடையாது, மக்கி இருக்கணும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இல்ல மக்குனா எரு வந்து எவ்வளவு நீங்க ஆட் பண்ண முடியுமோ, முடிஞ்சா வெறும் மக்குனா எருல கூட நீங்க செடி வைக்கலாம், செடி ரொம்ப சூப்பரா வளரும். அதுக்கப்புறம் நீங்க இப்ப விதை பகிரும் போது ஆஹ் கத்திரியில எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய கத்திரி இருக்கு. இந்த கத்திரி இந்த கத்திரின்னு விதை பகிர்றீங்க. அடுத்தது அடுத்த சீசன்ல போடும்போது அதே ரகம் வருதா கவனிச்சிருக்கீங்களா? வராது. ஏன் வராதுன்னா பக்கத்துல பக்கத்துல எல்லாத்தையும் வச்சுக்கிறீங்க.
இல்லை, வராது.
சோ அது வந்து கிராஸ் பாலினேட் ஆகும், அந்த இது உங்களுக்கு கிடைக்காது.
ஆமாம்,
சோ நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆஹ் செவந்தபாடி கத்திரியா, நம்ம வேலூர் ஆஹ் வேலூர் இலவம்பாடி, நம்ம நேத்து ரொம்ப ஆர்கியூ பண்ணிட்டே இருந்தாங்க அவங்க ஊரு கத்திரி ரொம்ப ஸ்பெஷல்னு.
இலவம்பாடி இலவம்பாடி
எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? அடுத்த சீசனுக்கு அதே கத்திரி வருதா நோட் பண்ணிருக்கீங்களா? வராது.
வராது,
பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்கீங்க. அந்த மாதிரி நீங்க குறிப்பிட்ட கத்திரி எடுக்கணும், அதை பகிரணும்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பத்து செடி தள்ளியாவது வைங்க. இங்க ஒரு கத்திரி வச்சிருக்கீங்கன்னா ஒரு பத்து செடி தள்ளி வைங்க. அதே மாதிரி கத்திரி, தக்காளி, வெண்டை இதெல்லாம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த காய்கறி. எல்லாம் பக்கத்துல பக்கத்துல வச்சுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல ஒரு பூச்சி வருதுன்னா அடுத்தது தக்காளியில ஒரு ஃப்ரூட் போரர் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு காய்ப்புழு வருதுன்னா அடுத்தது அது கத்திரியிலயும் வரும், வெண்டையிலயும் வரும். இதுல ஒரு நோய் வருதுன்னா மூணு செடியிலயும் வரும். சோ இந்த மூணு செடியும் பக்கத்துல பக்கத்துல வைக்க கூடாது, தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க.
வைக்கக்கூடாது.
அதே மாதிரி ஒரு பூச்சி பாக்குறீங்க, ஒரே ஒரு பூச்சி பாக்குறீங்கன்னா தப்பு கிடையாது, நீங்க எதுவும் பண்ண வேண்டியது கிடையாது. கையால கூட அதை ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. வெண்டைக்கால வந்து வைரஸ் இன்ஃபெக்ஷன் நிறைய இருக்கும். வைரஸ் இன்ஃபெக்ஷன் பாத்துட்டீங்கன்னா அதை உடனே ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இங்க நம்ம கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணல, அதனால இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த செடியை எடுத்து அப்புறப்படுத்திடுங்க, தூரமா போட்டுடுங்க. இல்லைன்னா அந்த வைரஸ் வந்து எல்லா செடிக்கும் பரவும். இந்த வைரஸ் எப்படி பரவுதுன்னா பூச்சினாலதான் வைரஸ் பரவுது. ஸோ பூச்சியை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப முக்கியமா மாடி தோட்டத்துல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பூச்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒரு செடியில வந்துருச்சுன்னா அடுத்து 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 எல்லா செடிக்கும் போகும். ஏன்னா நம்ம ஒரு செடி வளர்க்கல, ஒரு மாடி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட எல்லாரும் நூறு இருநூறு, எத்தனை பேர் இருநூறு முந்நூறுலாம் வச்சிருக்கீங்க? எல்லாருமே வச்சிருக்கீங்க. அப்போ எல்லா செடியும் பாதிக்கும். மாடி தோட்டம் சொன்னா வருமுன் காப்போம் தான் இங்க. எப்படி நம்ம இயற்கை ஒரு சித்தாலாம் போனோம்னா உடனே எல்லாம் நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. கொஞ்ச நாள், ஒரு மூணு மாசம் ஆறு மாசம், குறிப்பா ஒரு மண்டலம் வந்து மருந்து சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த ரத்தத்துல ஊறி நம்ம உடலை வந்து பாதுகாக்கும். அந்த மாதிரிதான் மாடி தோட்டம். நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணல, அதனால எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து ஒரு இடுபொருள் முதல் நாள் கொடுக்குறீங்கன்னா அடுத்து ஒரு பத்தாவது நாள் இன்னொரு இடுபொருள் கொடுங்க. ஒரு தேமோர் கரைசலோ இல்ல ஒரு வேற ஏதாவது ஒரு இடுபொருளோ ஒரு பத்து நாள் இன்டர்வல்ல ரெகுலரா கொடுங்க. ஒரு பூச்சி விரட்டி கூட வருதோ வரலையோ நீங்க கொடுத்துருங்க. அப்பதான் அந்த செடி வந்து நல்லா ஹெல்த்தியா வளரும். பூச்சி வந்தாலும் அதை தாங்கி வளரும், ஒரு நோய் வந்தாலும் தாங்கி வளரும். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருந்தா நம்ம அப்புறம் பேசி கிளியர் பண்ணிக்கலாம். Thank you all.
இயற்கை வணக்கம். அகனியினுடைய அகனியின் சார்பாக நம்ம அந்த குடும்பத்தை ஒருங்கிணைத்த சாந்தி அக்காவுக்கும் திருமுடி ஐயாவுக்கும் ஒரு சிறு பங்களிப்பாக இந்த வல்லாரி மலர் கொத்தை கொடுக்கலான்னு என்னுடைய விருப்பம். ஐயாவுக்கு இதை முதல்ல கொடுக்குறேன். எல்லாரும் பூங்கொத்து கொடுப்பாங்க. நாம நம்ம பண்ணையில் விளைந்த நாட்டு வல்லாரையை நம்ம ஒரு பரிசளிப்பாக அக்காவுக்கு
இதுதான் இயற்கையினுடைய தத்துவம்.
தம்பி கிடைக்க மாட்டேங்குது எங்கேயும். இதுல கூட பார்த்தோம்.
அதாவது இந்த வல்லாரைங்கிறது இந்த செடி இன்னைக்கு கீரை எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில இருந்தது தான். பட் எதிர்பார்க்க முடியாத நிலையில எத்தனை பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. குறைவா இருந்ததுனால எல்லாருக்கும் செடி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏன்னா மீன் மீனை கொடுக்கறத விட மீன் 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 பிடிக்க கற்றுக்கொடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாருக்குமே இன்னைக்கு வந்திருக்கிற அனைவருக்குமே எல்லார் கரங்கள்லையும் அந்த நாட்டு வல்லாரை இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தாராளமாக வாங்கி பெருக்கம் பண்ணி நிறைய நண்பர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப சந்தோஷமா மகிழ்வா இருக்கு. இந்த சோலைவன சொந்தங்கள் முழுவதும் நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம், நிறைய பேரை பார்க்காம இருக்கிறோம், நிறைய பேரை வெறும் செய்திகளில் மட்டுமே பேசுகிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைகளில் இன்னைக்கு இந்த இடத்துல எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஒரு குழுமமாக சேர்ந்துருக்கிறோம் இல்லையா. இந்த குழுமம் சேர்ந்ததுக்கு ரெண்டு பேருக்குமே இல்லை, இது இதை தாண்டி பின்புலத்தில் நிறைய பேர் வேலை செஞ்சிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்வோடு இருக்கு. அவங்களுக்கு ஒரு பல ஒரு பலத்த கரவொலியை கொடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். மாடி தோட்டம் தேடி விதை, ஸோ அதுதான் நமக்கான ஒரு மூலாதாரமாக இன்னைக்கு நம்ம இந்த விதை பகிர்வை இன்னைக்கு அவங்க ஒரு முன்னெடுப்பு பண்ணியிருக்கிறாங்க. ஐயன் நம்மாழ்வார் சொன்ன மாதிரி விதைகளே பேராயுதம்ங்கிற ஒரு பெரும் கருவியை கையில் எடுத்திருக்கிறாங்க. அந்த ஒரு கருவியை தான் இன்னைக்கு நீங்கள் பெண்களாகிய நீங்கள் வந்து எல்லாருமே எடுத்திருக்கிறீங்க. அது எப்படின்னா, பெண்கள் கையில ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்தா அது பல மடங்கு பெருக்கம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல ஆணித்தரமான உண்மை. ஸோ அதை விஷயத்தை இன்னைக்கு நீங்க சாத்தியப்படுத்திருக்கீங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதாவது மரம் செடி கொடிகளோட எந்த ஒரு மனித மனம் மனித மனம் வந்து பயணப்படுகிறதோ அது எப்போதும் ஒரு மனித தன்மையோட இயங்க செய்யும். ஸோ மனித தன்மை வந்து ஒரு மனிதனுக்குள்ள இருக்கும்போது உள்ளார்த்தமா என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கும். அப்படிப்பட்ட ஒரு சமூக மாற்றத்துக்குள்ள நாமெல்லாம் உள்ள இயங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் இல்லையா. அப்படி ஒரு மாற்றத்தை தான் நம்ம அந்த சுற்றுச்சூழல் சார்ந்து வீட்டு தோட்டமாக இருக்கலாம், அல்லது மாடி தோட்டமாக இருக்கலாம், அல்லது இயற்கை வழி வேளாண்மையாக இருக்கலாம். எல்லாருமே ஒருங்கிட்டு ஒரு ஒருமித்த கருத்தோட நம்ம ஒவ்வொரு செயல்பாடுகளில் நம்மளுடைய இல்லங்களில் நிறைய இந்த நஞ்சில்லா, இப்போ இல்லங்களில் நஞ்சில்லாத உணவுகளை நாம மட்டும் சாப்பிடாம நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகளை நாம உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையில் எல்லாருமே ஒருங்கிணைச்சிருக்கிறோம். கடந்த ஆண்டு பார்க்கும் பொழுதை விட இந்த ஆண்டு நிறைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்கய்யா. அது ஒரு மகிழ்வான செய்தியாக இருக்குது. இந்த விதை பகிர்வு நிகழ்வானது இது ஒரு ஒரு நாளுக்கான இது விதை பகிர்வு விதை பகிர்வுக்கான கூடலா இருக்கு. நிச்சயமா என்னுடைய ஒரு சின்ன கருத்தாக்கா முன்னாடி நான் இந்த இடத்துல வைக்க விரும்புறேன். அடுத்த ஆண்டு நிச்சயமா நிறைய இடங்கள்ல பரவலா தமிழ்நாடு முழுவதும் விதை திருவிழான்னு ஒன்று நடக்குது இல்லையா. அடுத்த ஆண்டு நிச்சயமா நம்ம சோலைவனம் சொந்தங்கள் விஷயமா நாம ஒரு திருவிழாவா நாம இதை என்ன செய்வோம் முன்னெடுப்போங்கிறத நான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். நீங்க ஒட்டுமொத்தமா இந்த விதை பகிர்வுக்கான விதையை மட்டும் தேர்வு பண்ணி நீங்க எடுத்து போறதை விட அடுத்த ஆண்டு நாம செய்யக்கூடிய அந்த விதை திருவிழாவுக்கான ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பங்கீடுகளை நிச்சயமா நீங்க முன்னெடுத்து கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காய்களா இருக்கலாம், கீரைகளா இருக்கலாம், கனிகளா இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்து நீங்க கொண்டு வந்து நம்ம காட்சிப்படுத்தும் பொழுது அது இன்னும் ரொம்ப பரந்த வெளியில இந்த பிரபஞ்ச வெளியில நிறைய வேலைகளை செய்யக்கூடிய முன்னெடுப்புகள் உருவாகும். நிறைய மக்களும் இதை இதை நோக்கி உள்ள வரக்கூடிய ஒரு அமைப்பும் இதை உருவாகும். நாங்க ஒரு சின்ன கருத்தா இதை முன்வைக்கிறேன். அதான் நிச்சயமா அடுத்த ஆண்டு நம்ம ஒரு விதை திருவிழாவை நிச்சயமா நாம சோலைவன சொந்தங்கள் மூலமா நம்ம நடத்துவோம்.
அது ஒரு நல்ல இடம் மட்டும் நீ தேர்வு பண்ணிட்டியா?
கண்டிப்பாங்க, அதுக்கு நான் நிச்சயமா பண்ணிடலாம் எல்லாம்.
என்ன நல்ல இடம்னு சொல்லியாச்சு.
உங்களுக்கு கிட்ட, எங்களுக்கு கிட்ட இல்ல, ரொம்ப தூரம்.
அது என் இடம்னு சொல்லிட்டாருன்னா சந்தோஷம் தான்.
அகனி இயற்கை அகனி இயற்கை வேளாண் பண்ணைங்கிறது வெறும் உற்பத்திக்கான களம் மட்டுமல்ல.
கண்டிப்பா
இது மாதிரி சமூகம் சார்ந்த, வேளாண் சார்ந்த மரபு கல்வியா இருக்கலாம், அல்லது மரபு கல் கலையா இருக்கலாம், அல்லது மரபு வேளாண்மையா இருக்கலாம், அல்லது மரபு மருத்துவமா இருக்கலாம். இந்த மரபு வழி சார்ந்த ஒவ்வொரு விடயங்களையும் ஏந்தி எல்லா மக்கள் மனதிலையும் கொண்டு போகக்கூடிய ஒரு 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 வாழ்விடமா, ஒரு கற்றலுக்கான ஒரு களமாக தான் என்னுடைய அகனி இயற்கை வேளாண் பண்ணை நிச்சயமா அது திகழும். அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நேரங்களையும் நாம் அதை ஒன்று ஒன்றா செயல்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். நிச்சயமா எப்பவும் என்னுடைய அகனி இயற்கை வேளாண் பண்ணை எந்த ஒரு இயற்கை வேளாண் நிகழ்வுகளுக்கும் எப்போதும் உங்களுக்கு திறந்தே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் என்ன செய்யலாம், வருகை தரலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. எனக்கு அக்கா ஒரு சின்ன தலைப்பு கொடுத்தாங்க. இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாமே மாடி தோட்டத்தில், வீடு தோட்டத்தில் எல்லாமே பெரிய பெரிய ஜாம்பவாங்கலாம். பட் எனக்கு மாடி தோட்டத்தில் பெரிய அளவில் அனுபவம் இல்லாட்டினாலும் கூட என்னுடைய நிலத்துல எனக்கு கிடைத்த சின்ன சின்ன தகவல்களை கடத்தலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஆசை, ஒரு பேராவல். மண் இயற்கை வழி வேளாண்மையில், இயற்கை வழி வேளாண்மையாக இருக்கட்டும், இல்லை நம்ம வாழக்கூடிய இந்த பூமி பிரபஞ்சமாக இருக்கட்டும், மண் மண்ணு தான் இன்னைக்கு எல்லாத்துக்குமான மூலாதாரம் இல்லையா? ஸோ அந்த ஒரு மூலாதாரத்தை நம்ம என்ன செய்யணும்னா நிறைய சிதைச்சிட்டோம். நாம எல்லாம் நம்ம ஒட்டுமொத்தமாக அந்த சமூக சூழலே இன்னைக்கு இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழலை ஒட்டுமொத்தமாக நிறைய அழிவுக்கான பாதையை நோக்கி நிறைய நகர்ந்து போச்சு. ஆனால் அதையும் தாண்டி நம்மள மாதிரி மக்கள் உயிர்ப்போடா இருந்து அந்த அழிவுக்கான சூழலை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுத்து உயிர்ப்பாக ஆக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமானது மண். மண்ணு தான் இன்னைக்கு பிரதானமே. மாடி தோட்டத்தில் பிரதானமாக மண்ணை வந்து நீங்கள் சிறப்பாக திறம்பட கையாண்டுட்டீங்கன்னா அதில் வைக்கக்கூடிய விதையாக இருக்கலாம், அல்லது விதை வளரும் வளரும் நிலையாக இருக்கலாம். வளரும் நிலை தாண்டி அதில் காயோ பூவாக பூ காய் கனி பிஞ்சு இப்படி ஒவ்வொரு பருவங்கள்லையும் நம்ம சரியாக அந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு போக முடியும். அதனால் முதல்ல மண் கலவைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கலாம். மண் இப்போ மாடி தோட்டத்தில் பெரும்பாலும் எல்லா இடங்களுக்கும் எல்லா வீடுகளுக்கும் எளிமையாக கிடைக்குமா அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பேருக்கு கிடைக்கும், பல பேருக்கு கிடைக்காம இருக்கலாம் இல்லையா? ஆனால் ஒரு சில இடங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல மண் ஒரு பங்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நிச்சயமா வெறும் மண்ணை மட்டுமே நம்ம வச்சு வேளாண்மை செய்ய முடியுமானா முடியும். ஆனால் அதிகப்படியான மண் இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சமாக நீங்கள் நிதானமாக எடுத்துட்டு எரு எரு ரொம்ப பிரதானமாக இன்னைக்கு நமக்கு அவசியம் தேவைப்படுது. வெறுமே எரு இன்னைக்கு எல்லாருக்குமே கிடைக்குதா? கிடைக்குது, கிடைக்குதா இல்லைங்களா? கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்குது.
சரி, கிடைக்காத வேளாண்மையில ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறோம்.
Thank you.
ஏன்னா அதுக்கான தேடலும் இல்லை கிடைக்கக்கூடாத கிடைக்காத மக்களும் நிறைய இன்னைக்கு இருக்கிறாங்க. நகர பகுதிகளில் நிறைய சிரமங்கள் இருக்கு.
இல்லை சார், உண்மைதான். கிடைக்கிற எரு வந்து ஈரமாக தான் கிடைக்குது, மக்குன எருவாக கிடைக்கிறது கஷ்டம்.
ஆ ஆ அதை நம்ம வெறும் வெறும் எருவா நம்ம கொடுக்காம மெருகேற்றப்படக்கூடிய, அதாவது ஊட்டமேற்றிய உரமா நம்ம என்ன செய்யறோம், இயல்பாவே நம்ம அப்படியே அந்த எருவை நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகளை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம்.
எரு எல்லார் கையிலயும் கிடைக்கிற மாதிரி நம்ம
வேண்டியவர்கள் நீங்க நிச்சயமா வாங்கிக்கலாம். ஆஹ் இது ஒண்ணு. ஸோ மண் வந்து ரொம்ப அதான் சொன்னேன் இல்லையா, மண்ணு தான் தாய்மடி, தாய்மடி தான் மூலாதாரம். ஸோ அந்த மண்ணை நம்ம சரியான முறையில் பக்குவமாக சரி பண்ணி நம்ம தோட்டத்தில் கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் அதுக்கு அடுத்தாறு போல விதை, ஐயன் சொன்ன மாதிரி விதைகளே பேராயுதம்.
நீங்கள் தேர்வு பண்ணக்கூடிய ஒவ்வொரு விதைகளும் நிச்சயமாக நாட்டு ரக விதைகளாக தான் இருக்கும் இருக்கணும். அந்த நாட்டு ரக விதைகளுமே இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் கையில் இருக்கிறத விட நம்மளை மாதிரி உங்களை மாதிரி மாடித்தோட்ட விவசாயிகள்ட்ட தான் நிறைய பேர்கிட்ட நாட்டு ரக விதைகளை இன்னைக்கு பரவலாக்கம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு அந்த மாடித்தோட்டம் இன்னைக்கு நிறைய இடங்களுக்கு பரவலாக்கம் இருக்கு.
விஜின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன், தெரியல யாரு அது.
இது உண்மையிலே விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில ரகங்களை மட்டுமே இன்னைக்கு தேர்வு பண்ணி நம்ம அது மக்கள் அதிகம் விரும்பக்கூடிய இல்லை மக்கள் அதிகம் சுவைக்கக்கூடிய ரகங்களை மட்டுமே நம்ம தேர்வு செய்து பயிர் பண்றோம்.
அவங்க அது அங்க இருக்காங்க.
ஆனால் மாடித்தோட்டம் சார்ந்த நபர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக நிறைய இடங்கள்ல நிறைய விதைகளை பரவலாக்கம் பண்ணக்கூடிய ஒரு ஆணித்தரமான ஒரு ஒரு கருவியாக அந்த மாடித்தோட்டம் செயல்படுறதை நான் என்னுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில விதைகளை நாம வந்து பண்றோம். ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல் என்ன இருக்கு அப்படின்னா, அந்த விதை தேர்வுகளில் நிறைய கலப்பீனமாகக்கூடிய ஒரு நிலை இருக்கு. நிச்சயமா நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு பருவங்கள்லையும் ஒவ்வொரு விதை தேர்வுகள்லையும் நாம ரொம்ப கவனம் எடுத்து அந்த விதைகளை ஒன்றுக்கொன்று கலப்படம் இல்லாத ஒரு தரமான விதைகளை உருவாக்கணும். உருவாக்கி கொடுத்தா இன்னும் கூடுதலா அந்த நாட்டு ரகத்தினுடைய சிறப்பு தன்னியல்பு மாறாம அப்படியே இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தா முன்ன வைக்கிறேன். விதை விதை ரொம்ப முக்கியமானது இல்லையா? விதைக்கு அடுத்தாறு போல நம்ம அந்த மண்ணில் நம்ம விதையை புதைக்கிறோம். அது வளருது. அது வளரும் பொழுது செடிக்கு முக்கியமான விஷயம் அந்த ஏற்கனவே மண்ணில் ஊடகம் கொடுத்துட்டோம் இல்லையா? அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர் பெருக்கமானது அந்த தாவரம் வளரக்கூடிய நிலையில அந்த வேர் முடிச்சுகள் மூலமாகவோ வேரின் மூலமாகவோ அல்லது தண்டின் மூலமாகவோ தனக்கான சத்துக்களை முழுமையாக கிரகிச்சிருக்குது. தேவைப்படும் பட்சத்தில் ஒரு செடி வளருது, நடவு பண்ணியிருக்கிறோம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாட்களுக்கு இடைப்பட்ட நாட்களில் அதுக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளை நீங்கள் கொடுக்கலாம். இப்போ எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் அடங்கினா நிறைய வளர்ச்சி ஊக்கிகள் உங்களுக்கெல்லாம் தெரியும், அது திரும்ப திரும்ப சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதை நீங்கள் எளிமையாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக அந்த செடி அதிகமான ஊட்டத்தை எடுத்து ரொம்ப வளமாகவும் செழுமையாகவும் வளரக்கூடிய ஒரு நிலையை அது உருவாக்கும். ஸோ செடி மேலே வளர ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகபட்சம் ஒரு செடி நடவு பண்ணி, சின்ன உதாரணத்துக்கு ஒரு கத்தரி செடி நடவு பண்ணுறீங்க, நடவு செய்து ஒரு நாற்பது டு நாற்பத்தி அஞ்சு ஒரு ஐம்பது நாட்களுக்குள்ள தனக்கான முதல் தலைமுறை பூக்களை அது உருவாக்கம் பண்ணுது. ஸோ பூக்கள் அது நிறைய பிரச்சனைகள், பூக்கும் பருவங்களில் நிறைய பிரச்சனைகள் வரும் இல்லையா? பூக்கும் பருவங்களில் பிரச்சனை வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் அந்த தேமோர் கரைசல் அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதை தாண்டி நிறைய கரைசல் உங்களுக்கும் தெரியும். எனக்கு தெரிஞ்சது, நான் என்னுடைய வகையில் அதிகமாக இதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. நடவு பண்ணுவேன், அதை முதல்ல மண்ணை ரெடி பண்ணதுனால அறுவடை பண்ணுவேன். நடவு ப்ளஸ் அறுவடை இது ரெண்டும் தான் எனக்கான அனுபவமாக நான் பார்க்கிறேன். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ பூக்கும் பருவம் வந்துருச்சு. அப்போ அறுவடை வந்து உங்களுக்கு இப்போ ஒவ்வொரு தாவரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கால இடைவெளியில் அறுவடை இருக்கும். நீங்கள் ஒரு செடியை நீங்கள் நடவு பண்ணும் பொழுது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, அதை தாண்டி நீங்கள் அறுவடை செய்யும் பொழுது இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, அதையும் தாண்டி நீங்கள் சமைச்சு சாப்பிடும் போது இருக்கும் இல்லையா ஒரு பேரானந்தம், அது மேலே அதை சொல்லி மாளாது இல்லையா? அதுதான் நமக்கான ஒரு நஞ்சில்லாத உணவுகளை நாம் எடுத்துக்கிறோம், எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதுல நமக்கு இன்னும் பெருமிதமும் இன்னும் நிறைய திரும்ப திரும்ப நிறைய செய்யணுங்கிற ஒரு ஆசையும் ஆவலும் வரும். நிச்சயமா நேரம் கருதி நான் அதிகம் பேச வேண்டிய நிலை இருக்காது. நாளைத்தோட என்னுடைய கருத்துக்களை முடிச்சுக்கிறேன். நன்றி.
ஓகேவா? இப்படி இப்படி இருக்குல்ல, நம்ம இந்த இடத்துல கட் பண்ணிடலாம். ஃபைவ் இன்ச் கீழே இருந்து மேலே ஃபைவ் இன்ச் கட் பண்ணிட்டு, ஓகே, கட் பண்ணிட்டோமா? கட் பண்ணிட்டு இந்த பார்ட் நம்ம அப்படியேவும் சாயிலில் ஒரு ஃபோர் டேஸ் வச்சுட்டு போடலாம். அப்படி இல்லைன்னா இதுல இருந்து கிராஃப்டிங் பண்ணோம்னா ஒரு ஒரு டூ இன்ச்சுக்கு நம்ம சின்ன சின்ன இதுவா, இது பேர் ஸ்கியான். நம்ம வெட் வெட்டி அதில் ஆட் பண்றது பேர் ஸ்கியான். இது வந்து ரூட் ஸ்டாக். ஓகேவா? இப்போ இது இது mother mother plant root stock அங்கே இருக்கு. இப்போ நம்ம மதர் பிளான்ட்ல இருந்து இது கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணி இதுல லீஃப் நோட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போனாதான் இதுல இருந்து புது நம்மளுக்கு பிளான்ட் ஃபார்ம் ஆகும். அப்போ டூ இன்ச்சஸ் கேப் விட்டுட்டு இது நம்ம இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸா நல்லா ஷார்ப்பாக கட் பண்ணணும். கட் பண்ணும்போது ஷார்ப் நைஃப் தான் யூஸ் பண்ணணும். இப்படி இப்படி அப்படி கட் பண்ணக்கூடாது. ஒரே கட்டில் வர மாதிரி இருக்கணும். ஆ ஓகே. இப்போ இந்த பீஸ் இருக்குல்ல, இந்த பீஸ் வந்துட்டு அந்த பிளான்ட் இது வந்து இப்போ ரூட் ஸ்டாக். ரூட் ஸ்டாக்ல வந்துட்டு ஷார்ப் கட் இப்படி பண்ணிட்டு நம்ம கட் பண்ண பார்ட் இருக்குல்ல, கட் பண்ண பார்ட் வந்து இதோட இப்படி வைக்கணும். நம்ம எல்லார்கிட்டயும் கிராஃப்டிங் டேப் இருக்காது. அதனால வந்துட்டு நம்ம வீட்டில் நார்மலா இந்த மாதிரி கவர்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்ல,
கொஞ்சம் வழி விடுவீங்களா? பார்க்க முடியல.
அதுக்கு தான் அங்கே இருந்தீங்க, நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். நீங்கள் திரும்பி முன்னாடி வரவே எழுந்துட்டோம்.
இந்த மாதிரி நார்மல் கவர் எடுத்து ஸ்கொயரா கட் பண்ணிக்கோங்க.
பெரிய படல ஷேர் பண்ணிக்கோங்க.
சரி.
ஷேர் பண்ணிக்கோங்க. பெருசா
தெரியுதாக்கா?
ம் தெரியுதுமா.
இப்படி கட் பண்ணிட்டு
ஷேர் பண்ணிக்கோங்க.
ரப்பர் பேண்ட் போதும். நார்மல் ரப்பர் பேண்ட் நம்ம வீட்டில் இருக்கிறத எடுத்துட்டு இந்த கவர் இருக்குல்ல, இந்த கவர் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகுற மாதிரி கவராக எடுத்துக்கோங்க. இப்படி இழுத்தா இப்படி இழுக்க வரணும், அந்த மாதிரி கவர். கிராஃப்டிங் டேப் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி கவர்ஸாக பெட்டராக இருக்கும். இப்படி வச்சுட்டு இது மேலே இப்படி வச்சு ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குமா,
இந்தாங்க இந்தாங்க.
இப்படி வச்சுட்டு இப்படி இழுக்கணும். இழுக்கும் போது அது நல்லா டைட்டாக வரும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இந்த மைக்கை காட்டுங்க.
மைக் காட்டுங்க.
புரியுதா? இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரப்பர் பேண்ட் நல்லா டைட்டாக போட்டுருங்க கீழே. இது கீழே போட்டுட்டு இதுக்கப்புறம் இதை இப்படி இழுத்துட்டாலே இது நல்லா ஃபியூஸ் ஆயிக்கும். ஃபியூஸ் ஆயிட்ட பிறகு ஷேட்ல ஒரு ஒன் வீக் வச்சுட்டு அப்புறம் நார்மலாக ஆயிடுச்சுன்னா இந்த லீஃப் நாட்ஸ்ல இருந்து இந்த இலைய பிச்சுட்டே புது லீவ்ஸ் வந்துடும். அப்போ வந்து அது ஒரு செப்பரேட் பிளான்ட் ஆயிரும். இன்னொரு பிளான்ட் கொடுத்தேன்ல, ஆ இப்போ நம்ம அந்த மாதிரி ஃபியூஸ் ஆனது இந்த மாதிரி சேர்ந்துடும்.
ஏதோ
ரெண்டும் சேர்ந்துட்டு இங்க இந்த லீஃப் நாட்ஸ்ல இருந்து புது பிளான்ட் வந்துடும்.
ஓ
அவ்வளவுதான்.
Ma'am excuse me,
இருங்க, இது மட்டும்.
okay,
root root organic இப்போ எதுவுமே பண்ணக்கூடாதுங்களா? அப்படியே போட்டாலே வந்துருங்களா?
ரூட்டிங் ஹார்மோன்
கேக்குறாங்க.
ரூட்ல இருக்க ஃப்ளவர் வராது மேம். நம்ம எதுல இருந்து கிராஃப்ட் பண்ணமோ இந்த பீஸ், அதுக்கு தான் நான் இது கொண்டு வந்தேன். இந்த இப்ப நம்ம இதுல வச்சிருக்கோம்ல, இதே மாதிரி இப்படி பண்ணிட்டா இது ஃபியூஸ் ஆயிரும். இது ரெண்டும் ஃபியூஸ் ஆயிட்ட பிறகு இப்படி வந்துரும்.
வேற கலர் ஒட்டு போடுற கலர் அது மேல வரும், கீழே இருக்கிறது
ஆ கீழ் ஆ ஆ புடிச்சிட்டு அதான் இங்க பாருங்க, இப்படி இப்படி இருக்கும்.
அதுக்குதான் இழுக்க சொல்லியிருக்காங்க.
கவர் அதுவாவே பிஞ்சிரும். கொஞ்ச நாள் இப்படி செடி வெளியில வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த கவர் பிஞ்சிரும். நம்ம எந்த கலர்ல கிராஃப்டிங் போட்டோமோ, நம்ம மதர் பிளான்ட் எந்த கட்டிங்ல இருந்து எடுத்தோமோ அந்த கலர்ல வரும். ஓகே, யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேட்டுக்கோங்க.
வெயில்ல
அதை கட் பண்ண அதை கிள்ளிருங்க. இதுக்கு கீழே இருந்து வர்றதெல்லாம் வந்து
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இதுக்கு கீழே இருந்து வர்றது எல்லாமே இந்த ரூட் ஸ்டாக்கோ என்ன கலரோ அந்த கலரோட ஃபிளார்ஸ் தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா அதை பிஞ்ச் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப விகரசா க்ரோத் இருக்கும், இது இருக்காது.
வளர்ச்சி அதிகமாக வரும்.
இதுக்கு கீழே வர்றது ஃபுல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, உங்களுக்கு சொல்லுங்க. ஆ இல்ல அப்படி வராது. அந்த கட்டிங் எங்க நம்ம கட் பண்ணது
இதோ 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 இருக்குது. ஃப்ரீயா ஃப்ரீயா.
கட் பண்ணி கொடுத்தது மேக்சிமம் இந்த லென்த் மட்டும்தான் வரும். இதுக்கு கீழே இது பண்ணீங்கன்னா வராது. ஓகேவா? மல்டிபிளா போடலாம். ஆ போடலாம்.
சித்ரா அவர்கள் அட்மின்கள் இருவருக்கும் நினைவு பரிசு கொடுத்தாங்க. அதுக்கடுத்து ஸ்ரீ கார்டன் பிரியா அவங்க அவங்க கொண்டு வந்த சீட்ஸை எல்லோருக்குமே பகிர்ந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் Maitreyan sir, Indira garden Maitreyan sir விதைகளெல்லாம் அனுப்பி வச்சுருந்தார். திருமுடி அண்ணா கிட்ட கொடுத்து வச்சுருந்தார். அதை வந்து எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் தோட்டம் சிவா அவர்கள் வந்து போஸ்டரில் திருமுடி அண்ணாவுக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க விதைகள்லாம். மக்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஆடிப்பட்டம் அவங்க தொடங்கணும்னு சொல்லிட்டு இலவசமாக எல்லா விதையுமே பகிர்ந்து அளிக்கப்பட்டது. ஆனந்தி பட்டேல் சூரியகாந்தி விதையை எடுத்துகிட்டு வந்து அவங்களும் கொடுத்தாங்க. ஆடிப்பட்டத்திற்குண்டான விதைகள் அனைவருக்கும் கிடைச்சிது. எல்லோருமே நஞ்சில்லா காய்கறிகளை அவங்களே பயிரிட்டு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ ஆசைப்படுகிறேன். Thank you.